ஏன்னா தண்ணி விட்டாங்க, சீக்கிரம் உண்டு தண்ணி விட்டாங்க. ஏன்னா சீக்கிரம் தண்ணி விட்டாங்க.
ஆடுகளம் ஏயில் கடைசி ஐந்து நிமிடம்.
தண்ணி விட்டாங்க அழகு.
ராமச்சந்திரப்பட்டினம் வந்துருங்க, சாலப்பூர் வந்துருங்க.
லைன் நம்பர் தம்பி யாரும் அடி போட்டு லைன் நம்பர் இல்லை. நான் வந்துட்டான். லைன் நம்பர் வந்தாச்சு. அழகு அந்த பக்கம் லைன் நம்பரு
அண்ணே வட்டாளூர் பத்து புள்ளிகளும் அசத்தல் பெருநாள்பட்டி இருபத்தி ஆறு புள்ளிகளும் இருபத்தி ஆறு பத்து.
லைன் நம்பர் போயாச்சு. அங்க லைன் நம்பர் நிக்காரு.
அண்ணே தேர்ட் ரைட் பெருநாள்பட்டிக்கு third raid third raid two raid third raid.
லைன் நம்பர் செட்டு இங்க இல்ல.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். ஆடுகளம் ஏயில் கடைசி நான்கு நிமிட ஆட்டம். ராமச்சந்திரப்பட்டினம் வந்துருங்க. ஒரு வெற்றி புள்ளி வட்டாளூர் அணியினருக்கு, ஒரு வெற்றி புள்ளி,
ஒரு வெற்றி புள்ளி கருமனூர் அணியினருக்கு.
ஒரு வெற்றி புள்ளி வட்டாளூர் அணியினருக்கு, ஒரு வெற்றி புள்ளி,
மேலும் ஒரு வெற்றி புள்ளி கருமனூர் அணியினருக்கு.
ஒரு வெற்றி புள்ளி வட்டாளூர் அணியினருக்கு. ஒரு டைம் அவுட் அசத்தல் பெருநாள்பட்டி.
ஒரு வெற்றி புள்ளி குரும்பை அணியினருக்கு. ஸ்கூல் பாய்ஸ் அணியினர் ஒரு வெற்றி புள்ளியும் கருமனூர் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளியும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றன. புள்ளிகள் வித்தியாசமோ ஒன்று. மேலும் ஒரு வெற்றி புள்ளி கருமனூர் அணியினருக்கு. சி கிரவுண்ட்ல எந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே.
சி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே தாய்நாடு வடலூர் Lucky star Kothanarpatti.
தாய்நாடு வடலூர் அசத்தல். Last three minutes, last three minutes.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சி கிரவுண்ட்ல
ஒரு வெற்றி புள்ளி அசத்தல் பித்தனார்பட்டி.
சரி.
ஒரு வெற்றி புள்ளி வட்டாளூர் அணியினருக்கு.
குறும்பை மூணு, கருமனூர் மூணு, இருவரும் சமநிலை மூன்று மூன்று.
ஒரு வெற்றி புள்ளி அசத்தல் பெத்தனார்பட்டி.
ஸ்கூல் பாய்ஸ் மூன்று, ஜூனியர் ரோஜா மூன்று,
லாஸ்ட் டூ மினிட்ஸ் சப்ளை.
இருவரும் சமநிலை.
ஆடுகளம் ஏ கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். ராமச்சந்திரப்பட்டினம் இளைஞர்கள் பி சாலைப்புதூர் வந்துருங்க. இளைஞர்கள் பி சாலைப்புதூர் ராமச்சந்திரப்பட்டினம் ஆடுகளம் ஏ நோக்கி வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி கருமனூர் அணியினருக்கு. கருமனூர் நான்கு, குறும்பை மூன்று, புள்ளியின் வித்தியாசமோ ஒன்று.
ஒரு வெற்றி புள்ளி அசத்தல் பெத்தனார்பட்டி.
கருமனூர் நான்கு, குறும்பை மூன்று, புள்ளியின் வித்தியாசமோ ஒன்று.
ஒரு வெற்றி புள்ளி அசத்தல் பெத்தனார்பட்டி. லாஸ்ட் ஒரு நிமிடம், கடைசி ஒன் மினிட் சப்ளை. வந்துருங்க. ராமச்சந்திரப்பட்டினம் இளைஞர்கள் பி சாலைப்புதூர் விளையாட்டு முடிவு பெற்றது. இதில் அசத்தல் பித்தனார்பட்டி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. எங்கள் அழைப்பை ஏற்று விளையாட வருகை தந்த
தேர்ட் ரைடு, தேர்ட் ரைடு கருமனூர் அணியினருக்கு தேர்ட் ரைடு,
மற்றொரு அணியினருக்கு நன்றி. வாங்க. ஏ ராமச்சந்திரப்பட்டினம் இளைஞர்கள் ஏ இந்த போட்டி முடிந்த மறுகணமே செகண்ட் ரவுண்டு.
கருமனூர் அணியினருக்கு தேர்ட் ரைடு.
முதல் மேட்ச் செவன் டைகர் மகிழ் பிரெண்ட்ஸ் கிளப் பூவை தங்களை தயார் செய்து கொண்டு ஆடுகளம் ஏ நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ராமச்சந்திரப்பட்டினம் இளைஞர்கள் இந்த போட்டி முடிந்த மறுகணமே second round seven tiger Magizh friends club Poovai. அந்த போட்டி முடிந்த மறுகணமே K L K brothers Alangulam Thendral sports Kurichikulam. அந்த போட்டி முடிந்த மறுகணமே தேவை மோகன் புளியங்குடி முல்லை கிங்ஸ் ஏ முத்துகிருஷ்ணபுரி. அந்த போட்டி முடிந்த மறுகணமே செவன் லைன்ஸ் மீனாட்சிபுரம் பாரதிய செட்டியூர்.
இரு அணியினருக்கும் தலா ஒரு வெற்றி புள்ளி ஈச் பாயிண்ட்.
அறிவித்த அணிகள் தங்களை தயார் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
குறும்பை நாலு, கருமனூர் ஐந்து. குறும்பை நாலு, கருமனூர் ஐந்து.
ஏ கிரவுண்டில் இந்த போட்டி மறுகணமே seven tiger Magizh friends club Poovai A தங்களை தயார் செய்து கொண்டு ஆடுகளம் ஏழோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
குறும்பை நாலு, கரும்பனூர் ஐந்து. புள்ளியின் வித்தியாசமோ ஒன்று.
அந்த போட்டி முடிந்த மறுகணமே K L K brothers Alangulam Central Sports Kurichikulam. அந்த போட்டி முடிந்த மறுகணமே சுரேந்திரமோகன் புளியங்குடி முல்லை கிங்ஸ் ஏ முத்துகிருஷ்ணபுரி. அந்த போட்டி முடிந்த மறுகணமே செவன் லைன்ஸ் மீனாட்சிபுரம் பாரதிய செட்டியூர் அணிகள். அறிவித்த அணிகள் தங்களை தயார் செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Third raid, third raid. School boys அணியினருக்கு தேர்ட் ரைடு. ஸ்கூல் பாய்ஸ் நான்கு, ஜூனியர் ரோஜா கூட்டம் ஐந்து. புள்ளியின் வித்தியாசமோ ஒன்று.
கோச்.
சித்தப்பா சித்தப்பா கொஞ்சம் வாங்க. வினோத் வேண்டாம், கை சுருக்கி பிடிச்சிக்கிட்டான்.
ஸ்கூல் பாய்ஸ் ஆறு, ஜூனியர் ரோஜா கூட்டம் ஐந்து. புள்ளியின் வித்தியாசமோ ஒன்று. ஸ்கூல் பாய்ஸ் ஆறு, ஜூனியர் ரோஜா ஐந்து. புள்ளியின் வித்தியாசமோ ஒன்று.
திவாங்கவா
Third raid, third raid, third raid. Karumbanur அணியினருக்கு தேர்ட் ரைடு. கரும்பனூர் ஐந்து, குறும்பை ஆறு.
அவ்வளோ.
ஆறு ஆறு, இருவரும் சமநிலை.
சப்ஸ்டியூட் ஆடுறாங்க போற பத்து தெரியாம சப்ஸ்டியூட் ஆடுறாங்க.
குறும்பை ஆறு, கரும்பனூர் ஆறு. சி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே தாய்நாடு வடலூர் பத்து, லக்கி ஸ்டார் பெத்தனார் பட்டு.
அடுத்து பால்டாயில் அறிவு. அடுத்து பால்டாயில் அறிவு வருவான். பால்டாயில் பால்டாயில் பாய்ஸ் லைன் நம்பர் சொல்லி லைன் நம்பர் சொல்லி ரெண்டு பக்கம் லைன் நம்பர் சொல்லி
ஒரு வெற்றி புள்ளி கரும் கரும்பனூர் அணியினருக்கு.
கையில கையில வருது.
ஐயோ
கரும்பனூர் ஏழு, ஸ்கூல் பாய்ஸ் ஆறு. கரும்பனூர் ஏழு, ஸ்கூல் பாய்ஸ் ஆறு. புள்ளியின் வித்தியாசமோ ஒன்று.
இதோ சாலைப்புதூர் இளைஞர் அணியின் வீரர்
கரும்பனூர் ஏழு, ஸ்கூல் பாய்ஸ் ஆறு. கரும்பனூர் ஏழு, ஸ்கூல் பாய்ஸ் ஆறு.
எஸ் கார்த்தி.
புள்ளியின் வித்தியாசமோ ஒன்று. ரோஜா கூட்டம் ஏழு, ஸ்கூல் பாய்ஸ் ஆறு. புள்ளியின் வித்தியாசமோ ஒன்று.
முதல் வெற்றி புள்ளி சாலைப்புதூர். புள்ளி கணக்கை துவங்கிவிட்டார். எழுபது எழுபது. முகமது சி இவர் கோயம்புத்தூர் அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் என்று எங்களிடம் கூறினார். உண்மையா பொய்யா என்று தெரியவில்லை. அடுத்து ஆறுமுகம் எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் ஆறுமுகம் வந்து விட்டார்.
Third raid, third raid. Karumbanur அணியினருக்கு தேர்ட் ரைட். கரும்பனூர் அணியினருக்கு தேர்ட் ரைடு. கரும்பனூர் ஏழு, குறும்பை ஆறு. புள்ளியின் வித்தியாசமோ ஒன்று. ஏழு ஆறு.
முத்தான இரண்டாவது வெற்றி புள்ளி. ஒரு பாயிண்ட். தேர்ட் ரைட் இளங்கோ அணியினருக்கு third right, third right நம்பிக்கை நட்சத்திரம் தேர்ட் ரைட்.
Third raid,
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படியே நின்று அவ்வளோதான்.
official time out.
கோயம்புத்தூர் ஒரு பாயிண்ட். ராமச்சந்திரபட்டினம் கோயம்புத்தூர் வந்து எதற்காக வருகை தந்தார் என்று தெரியவில்லை.
Third raid, third raid, third raid.
Ramachandrapatnam அணியின் நம்பிக்கை நட்சத்திர ஆட்டக்காரர் முத்தான
Kurumbai அணியினருக்கு தேர்ட் ரைடு. குறும்பை அணியினருக்கு தேர்ட் ரைடு.
முத்தான மூன்று வெற்றி புள்ளிகள் ராமச்சந்திரபுரம் அணியினருக்கு.
அது உறக்கத்துல இருக்கு.
இந்த போட்டி முடிந்த மறுகணமே செவன் டைகர் மகிழ் பிரெண்ட்ஸ் கிளப் பூவை இரண்டு வெற்றி புள்ளிகள் சாலை புதூர் அணியினருக்கு.
ஆறு. கரும்பனூர் பத்து, ஸ்கூல் பாய்ஸ் ஆறு. புள்ளி வித்தியாசமோ நான்கு.
இரண்டு அணியினருக்கும் சமநிலை அஞ்சு அஞ்சு. இரு அணியினரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல.
பத்து ஆறு.
பிடிச்சிட்டாங்களா? ஆ
தம்பியின் ஆட்டம்
பிளேயருக்கு என்னாச்சுன்னு பாருங்க தம்பி, இங்க பாருங்க, ரைட்ட பாருங்க. ஸ்கூல் பாய்ஸ் எட்டு, ஜூனியர் ரோஜா பதினொன்னு. எட்டு பதினொன்னு.
ஒரு வெற்றி புள்ளி ராமச்சந்திரபட்டினம் அணியினருக்கு. Time out for Ramachandrapatnam. Score சொல்ல
ஸ்கூல் பாய்ஸ் எட்டு, ஜூனியர் ரோஜா பதினொன்று.
ராமச்சந்திரபட்டினம் ஏழு, சாலை புதூர் ஆறு. புள்ளிகள் வித்தியாசம் ஒன்று. தம்பி ஆறுமுகம் தம்பி ஆறுமுகம் அவர்கள் வீட்டுக்கு போகலாம்.
சி கிரவுண்ட்ல எந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே Thainadu Vadavur பட்டு lucky star Ponnanarpatti.
ஏன்னா இந்த விளையாட்டு முடிந்த மறுகணமே இளம் சிங்க மாட்டம் K L K brothers Alangulam Central Sports Kurichi. ஏன்னா வெளியே வருங்க, Kurichikulam. K L K brothers Alangulam Central Sports Kurichikulam தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
Super tackle இரண்டு வெற்றி புள்ளி குறும்பை அணியினருக்கு.
ஆனால் விளையாட்டு முடியும் போது வந்துருங்க. K L K brothers Alangulam Central Sports Kurichikulam வந்துருங்க.
குறும்பை பத்து கரும்பனூர் பதினொன்னு. குறும்பை பத்து கரும்பனூர் பதினொன்னு. புள்ளி வித்தியாசமா ஒன்று.
Bonus plus two, bonus plus two Salaipudur அணியினருக்கு போனஸ் பிளஸ் டூ. நம்பிக்கை அளித்துள்ள ஆட்டக்காரர் வந்த வேலையை சிறப்பாக செய்து விட்டார்.
குறும்பை பத்து கரும்பனூர் பதினொன்னு. குறும்பை பத்து கரும்பனூர் பதினொன்னு. புள்ளி வித்தியாசமா ஒன்று.
இரண்டு வெற்றி புள்ளிகள் ராமச்சந்திரபுரம் அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளிகள்.
Third raid third raid.
Raid out ஒரு வெற்றி புள்ளி ராமச்சந்திரபட்டினம் அணியினருக்கு.
Line number யார் நிக்கா? அழகியம்மா லைன் நம்பரு செவன் கொத்தனார்பட்டு.
இளைஞர் குழு இளைஞர் குழு பி சாலைப்புதூர் ஒன்பது புள்ளிகள், ராமச்சந்திரபட்டினம் பதினான்கு புள்ளிகள். பதினான்கு ஒன்பது, பதினான்கு ஒன்பது.
என்ன கொஞ்சம் தள்ளி இருங்க, தெரியாது அவர் பாயிண்ட் கொடுக்குது. கொஞ்சம் தள்ளி இருங்க, அவர் பாயிண்ட் கொடுக்க தெரியாது, தள்ளி இருங்க.
என விளையாட்டு முடிய போதுன. என K L K brothers Alangulam Central Sports குறிச்சிக்கு குறிச்சிக்குளம் ரெடியா இருங்கண்ணே. K L K brothers Alangulam Central Sports Kurichikulam.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி குறும்பை அணியினருக்கு. Tea கொண்டு வரோம்.
Friends பால்டால் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ கொண்டு நம்ம குடும்பம் எல்லாருக்கும் உண்டு. நம்ம மக்கள் நிக்காங்க நிறைய பேர்.
பால்டால் ஃப்ரெண்ட்ஸ், பால்டால் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். புலி என இந்த ஏ கிரவுண்ட் விளையாட்டு முடிய போது K L K brothers Alangulam Central Sports Kurichikulam வந்துருங்க வந்துருங்க.
ஸ்கூல் பாய்ஸ் பன்னெண்டு கரும்பனூர் பதினொன்னு.
K L K brothers Alangulam Central Sports Kurichikulam. அந்த போட்டி முடிந்த மறுகணமே செவன் டைகர் மகிழ் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் பூவை. அந்த போட்டி முடிந்த மறுகணமே சுரேந்திரமோகன் புளியங்குடி முல்லை கிங்ஸ் ஏ முத்துகிருஷ்ணபுரி. அந்த போட்டி முடிந்த மறுகணமே செவன் நைஸ் மீனாட்சிபுரம் பாரதிய செட்டியூர். அந்த போட்டி முடிந்த மறுகணமே கே எம் சி புளியங்குடி அஸ்தல் திருநாடப்பட்டி. அணிகள் அணிகள் தங்களை தயார் செய்து கொண்டு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
குறும்பை பன்னெண்டு கரும்பனூர் பதினொன்னு. புள்ளியின் வித்தியாசமோ ஒன்று. குறும்பை பன்னெண்டு கரும்பனூர் பதினொன்னு. புள்ளியின் வித்தியாசமோ ஒன்று.
Third raid third raid Karumbanur அணியினருக்கு third raid third raid third raid
Ramachandrapatnam இதோ மூன்று புள்ளிகள், மூத்தான மூன்று வெற்றி புள்ளிகள்.
third raid.
ஸ்ரீ முகமது ஸ்ரீ ஸ்கோனா ரேபிட்டின் நாலாயிரம் ரூபாய் டீசல் தப்பியது. முருகப்பா சந்தோஷம் மகிழ்ச்சி.
ஒரு வெற்றி புள்ளி கரும்பனூர் அணியினருக்கு. மீண்டும் இருவரும் சமநிலை பன்னெண்டு பன்னெண்டு.
நாலாயிரம் ரூபாய் செலவு பண்ணி கூட்டு வந்ததற்காக மூன்று புள்ளிகளை எடுத்த அருமை தம்பி
Third raid third raid third raid third raid.
முத்தான ஒரு வெற்றி புள்ளி இளைஞர் குழு சாலைப்புதூர்.
பனிரெண்டு பனிரெண்டு இருவரும் சமநிலை.
மீண்டும் ஸ்ரீ தென்புறம் லைன் நம்பர் சேர் போட்டு போட்டாலே பாத்துக்கிறோம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கரும்பனூர் அணியினருக்கு. கரும்பனூர் பதிமூணு, குறும்பை பன்னெண்டு. கரும்பனூர் பதிமூணு, குறும்பை பன்னெண்டு. புள்ளியின் வித்தியாசமோ ஒன்று. கரும்பனூர் பதிமூன்று, குறும்பை பன்னெண்டு. புள்ளியின் வித்தியாசமோ ஒன்று. சி ரவுண்டில் இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே தாய்நாடு வடவூர்பட்டி லக்கி ஸ்டார் பதினெட்டாறு பட்டி.
சாலைப்புதூர் கோட்டைக்குள் ராமச்சந்திரபட்டினம் அணியின் நம்பிக்கை நட்சத்திர ஆட்டக்காரர்
அண்ணா ரெடியா இருங்க, மேட்ச் முடிய போது. ஸ்கூல் பாய்ஸ் பன்னெண்டு, கரும்பனூர் பதிமூணு.
தம்பி மூணு.
புள்ளியின் வித்தியாசமோ ஒன்று.
ஸ்ரீக்கு மட்டும் தான் டீசல் அழுக்கா இருக்கு, ஒன்னும் டீசல் அழுக்காகல. கையில வச்சு கையில வச்சுக்க. ஒரு வெற்றி புள்ளி இளைஞர் குழு சாலைப்புதூர். இரு அணிகளும் சமநிலை.
குறும்பை பன்னெண்டு, கரும்பனூர் பதிமூணு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் இடைவேளையின் போது இரு அணிகளும் பதினாலு பதினாலு என்ற புள்ளி கணக்கில் இருக்கின்றது.
புள்ளியின் வித்தியாசமோ ஒன்று.
தென்புறம் உள்ள அணியில் ஸ்ரீக்கு மட்டும் டீசல் அழுக்கா இருக்கு, வேற யாருக்கும் அழுக்காகல.
சி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே தாய்நாடு வடவூர்பட்டி லக்கி ஸ்டார் பதினெட்டாறு பட்டி.
முருகப்பா நாலாயிரம் ரூபாய் செலவு பண்ணி கூட்டு வந்தாரு, அதுக்காண்டி பிள்ளை விளையாடுது. நாலு பாயிண்ட் இருக்கு.
ஏ லைன் நம்பர்
சின்ன வெற்றி எதுக்கு இருக்குன்னு தெரியல. சப்ஸ்டியூட் பண்ணி வெளியே தூக்கி போடுங்க. ஏழு ஆறுமா வெளியே போயிடலாம். ஒரு பாயிண்டும் கிடையாது ஆறுமா.
வந்துவிட்டார் ஆடுகளத்தில்.
குறும்பை பதினைந்து, கரும்பனுர் பதிமூணு. குறும்பை பதினைந்து, கரும்பனுர் பதிமூணு.
புலி பதுங்குது பிரான்ஸ். இந்த கரண்ட் போன நேரத்துல டீசரை பூரா கலத்தி கிளத்தி ராயிருக்கலாம், நல்லா விளையாண்ட மாதிரியே தெரியும். இதோ சாலைப்புதூர் கோட்டைக்குள் ராமச்சந்திரப்பட்டினம் அணியின் நம்பிக்கை நட்சத்திர ஆட்டக்காரர் நம்பர் எட்டு.
குறும்பை பதினைந்து, கரும்பனுர் பதிமூணு. புள்ளி வித்தியாசமோ இரண்டு.
ஒரு போனஸ் பாயிண்ட் ராமச்சந்திரப்பட்டினம், ஒரு வெற்றி புள்ளி சாலைப்புதூர்.
சூப்பர் டேக்கிள் டூ பாயிண்ட்.
இதோ ஆ நாலாயிரம் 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 வந்து விட்டது.
இருவரும் சமநிலை, இருவரும் சமநிலை பதினைந்து பதினைந்து.
வெற்றி புள்ளி one plus two three point for Salaipudur.
இருவரும் சமநிலை பதினைந்து பதினைந்து.
இளைஞர்கள் சாலைப்புதூர் அணியினருக்கு மூன்று வெற்றி புள்ளிகள்.
இருவரும் சமநிலை பதினைந்து பதினைந்து.
ராமச்சந்திரப்பட்டினம் பதினைஞ்சு வெற்றி புள்ளிகளும் இளைஞர்கள் சாலைப்புதூர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். சி கிரவுண்டில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். சி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே தாய்நாடு வடவூர்பட்டி லக்கி ஸ்டார் பதினோரார்பட்டி.
சிக்கன் ஏழா ஒரு வெற்றி புள்ளி ராமச்சந்திரப்பட்டினம் அணியினருக்கு.
லாஸ்ட் அஞ்சு நிமிஷம் ஆட்டம்.
இதோ சாலைப்புதூர் அணியின் நம்பிக்கை நட்சத்திர ஆட்டக்காரர் ட்ரிபிள் செவன். ராமச்சந்திரப்பட்டினம் அணியின் நம்பிக்கை நட்சத்திர ஆட்டக்காரர் number three.
Third raid, third raid, third raid. Karumbanur அணியினருக்கு third raid.
Official time out. தம்பி கரண்ட் போன நேரத்தில் எட்டு ஏழு பேரும் டீஷர்ட்டை கலத்துங்க, லைட்டா வச்சு ராவிருங்க. சத்தியம் அழுக்கான மாதிரியே தெரியும். சரி, சிக்கன் தந்தூரி, ஒரு மட்டன் பிரியாணி. ஃப்ரெண்ட்ஸ் புலி பதுங்குது ஃப்ரெண்ட்ஸ்.
Green card number one.
ஒரு வெற்றி புள்ளி குறும்பை அணியினருக்கு. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். சீக்கிரம் உள்ள கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
இதோ சாலைப்புதூர் அணியின் நம்பிக்கை நட்சத்திர ஆட்டக்காரர் கார்த்திக். எப்பா ஏ கிரவுண்ட்ல ராமச்சந்திரப்பட்டினம் பதினாறு புள்ளிகளும் இளைஞர் குழு பி சாலைப்புதூர் பத்தொன்பது புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன.
ஒரு வெற்றி புள்ளி குறும்பை அணியினருக்கு.
இளைஞர் குழு பி பத்தொன்பது புள்ளிகள், சாலை ராமச்சந்திரப்பட்டினம் பதினாறு புள்ளிகள்.
பதினேழு பதினைந்து. குறும்பை பதினேழு, கரும்பனூர் பதினைந்து. குறும்பை பதினேழு, கரும்பனூர் பதினைந்து. சி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிஞ்ச வருகணமே தாய்நாடு வடவூர்பட்டி, லக்கி ஸ்டார் பதினாறார்பட்டி. கரும்பனூர் பதினைந்து, குறும்பை பதினேழு.
ஒரு வெற்றி புள்ளி இளைஞர் குழு சாலைப்புதூர் அணியினருக்கு.
குறும்பை பதினேழு, கரும்பனூர் பதினைந்து. குறும்பை பதினேழு, கரும்பனூர் பதினைந்து.
இதோ சாலைப்புதூர் அணியின் நம்பிக்கை நட்சத்திர ஆட்டக்காரர் ட்ரிபிள் செவன்
புள்ளி வித்தியாசமா இரண்டு. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். ஆடுகளம் சியில் கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
சுசி. இரண்டு வெற்றி புள்ளிகள். நடுவரிடம் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். இரண்டு வெற்றி புள்ளிகள் சாலைப்புதூர் அணியினருக்கு.
Time out for third raid.
புள்ளி பதிமூணு Friends.
Third raid. Kurumbai பதினேழு, கரும்பனூர் பதினைந்து.
ஒரு வெற்றி புள்ளி ராமச்சந்திரப்பட்டினம் அணியினருக்கு.
குறும்பை பதினேழு, கரும்பனூர் பதினைந்து.
ஒரு வெற்றி புள்ளி இளைஞர் குழு சாலைப்புதூர் அணியினருக்கு.
தேர்ட் ரைட்.
ஆளுங்க போட்டல டிஷர்ட் ஆளுக்கு ஆகட்டும்ல.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். குறும்பை இருபத்தொன்னு, கரும்பனூர் பதினைந்து.
சரி, நடுவரிடம் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். போட்டோம்
குறும்பை இருபத்தொன்னு, கரும்பனூர் பதினைந்து.
போட்டு போட்டு பின்னாடி போட்டோம்.
புள்ளியின் வித்தியாசமா ஆறு.
நடுவரிடம் வாக்குவாதம் செய்ய போட்டோம் பின்னாடி போட்டோம்.
புள்ளியின் வித்தியாசமா ஆறு.
அவன் தொடர்ந்து
புள்ளியின் வித்தியாசமும் ஆறு.
லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் சப்ளை. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். தொட வலிக்காம தொட வலிக்கும். ஒன்னு டிஃபென்ஸ் இருக்கு, தொட கூட தட்டல.
ஒரு வெற்றி புள்ளி குறும்பை அணியினருக்கு.
அடுத்து ஒரு முறை லைட் ஆஃப் பண்ணி போடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
குறும்பை இருபத்தி ரெண்டு, கரும்பனூர் பதினைந்து.
அதற்குள் எங்கள் டீமை சார்ந்தவர்கள் ஒரு வெற்றி புள்ளி ராமச்சந்திரப்பட்டினம் அணியினருக்கு.
ஏழு முன்னிலை. மேலும் ஒரு வெற்றி புள்ளி குறும்பை அணியினருக்கு.
இதோ ஆடுகளத்தில் தம்பி நம்பிக்கை நட்சத்திரம் இளைஞர் குழு அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் சிறிய அவர்கள்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
இளைஞர் குழு இருபத்தி மூணு, ராமச்சந்திரப்பட்டினம் பதினெட்டு.
டைம் அவுட் இளைஞர் குழு சாலை புது. இந்த இந்த இதுலயா பணி அழுக்காங்களே வேண்டாம் மாதிரி தெரியுமில, டீச்சரை கழிச்சு ராவுங்கள.
கரும்பனூர் பதினைந்து, குறும்பை இருபத்தி மூணு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி குறும்பை அணியினருக்கு. குறும்பை இருபத்தி நாலு, கரும்பனூர் பதினைந்து.
கொஞ்சம் லைட் ஆஃப் பண்ணியா டீச்சரை லைட்டா போட்டு அழுக்காக்கிடுவாங்க. விளையாண்ட மாதிரி தெரியுமில. ஆரம்பம் டீஷர்ட் புது தேர்ட் ரைட். இளைஞர் குழுக்கு third right third right third right.
third வெற்றி புள்ளி குறும்பை அணியினருக்கு. Third raid third raid third raid
மாடு படுகுது friends. Third right last four minutes play, last four minutes play.
third raid.
ஒரு வெற்றி புள்ளி இளைஞர் குழு சாலை புதூர். நம்பிக்கை நட்சத்திரம் ஆட்டக்காரர் வந்த நாலாயிரம் ரூபாயை சேவ் பண்ணிவிட்டார். ஏ பின்னாடி உட்காரங்க. ஏய் ஏ லைன் நம்பர் பின்னாடி இங்க இங்க பாருங்களேன், சேர் போட்டு உட்கார்ந்துருக்கீங்க.
School boys Kurumbai அணியினர் வெற்றி பெற்றனர்.
இதோ நம்பிக்கை நட்சத்திரம்.